Hi everyone. So நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக இருந்தீங்க அப்படின்னா T N E A two thousand twenty four பற்றி அனைத்து விஷயங்களும் தெரியணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு கண்டிப்பாக நீங்கள் லைக் போடுங்க. ஏன்னா ஒரு முக்கியமான விஷயத்துல தான் நம்ம இருக்கோம். இந்த விஷயம் ஆல்ரெடி நான் பேசிட்டேன், பட் இது அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் நான் சொல்றேன்னா, ஆல்ரெடி பேசிட்டேன்னு சொல்றீங்க, முக்கியமான விஷயம் சொல்றீங்க, என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு நான் சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். அண்ட் இனியொன்று, நமக்கு வந்து one to one career guidance, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து என் கூட நீங்கள் பேசணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து உதவி பண்ணுவேன். ஸோ கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லை ஆன்லைன் மூலியமாவே நம்ம வந்து கூகுள் மீட்ல வந்து பேசலாம் அப்படின்னாலும் என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. Okay, right. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு அபோவ் வரவங்க கண்டிப்பாக ரவுண்ட் ஒன்ல தான் வரும். நூற்றி எழுபத்தஞ்சுலேருந்து இரநூறு வரைக்கும், நூற்றி எழுபத்தஞ்சுலேருந்து நூற்றி நாற்பத்தஞ்சு வரைக்கும் ரவுண்ட் டூல வருவாங்க. இதெல்லாமே நம்ம முதல்ல பேசியாச்சு. இது வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் தான், எல்லா வருஷத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி சொல்றோம். நூத்தி நாற்பத்தி நாலுல இருந்து எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சுல வரைக்கும் ரவுண்ட் த்ரீ வருவாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு ப்ரெடிக்ஷன் தான். ஏன்னா கடந்த வருஷம் என்ன நடந்ததோ அதை வச்சுதான் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை நானும் சொல்றேன், உண்மை அதுதான், அப்படிதான் இந்த வருஷமும் நடக்கும். ஸோ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இங்க என்னமோ எழுதியிருக்கேன், இங்க சேஃப்னு எழுதியிருக்கேன், இங்க one forty five to one fifty, இங்க one seventy five to one fifty, இந்த மாதிரி ஏன் எழுதியிருக்கேன்னு நான் சொல்றேன் பாருங்க. இப்ப இந்த ஒன் செவன்டி ஃபைவ் இருக்காங்களே அவங்க தான் பெரிய பிரச்சனையே. டார்கெட் என்னன்னா காலேஜஸ் இண்டிவிஜுவலா வந்து டார்கெட் பண்றாங்க. நூத்தி எழுபத்தஞ்சுக்கு மேல இருக்கிறவங்கள கல்லூரியே வந்து கூப்பிடுறதாகவும், கல்லூரி வந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபீஸை வந்து பே பண்ணி நம்ம வந்து ஐ மீன் நாங்க வந்து ஃப்ரீ சீட் தரோம், ஸ்காலர்ஷிப் தரோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இது நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இது மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். ஆஹ் கண்டிப்பா வந்து இந்த நல்ல விஷயத்தை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் நல்ல கல்லூரியில கிடைக்கும் போது, இல்ல நான் சொல்லல. பட் கவர்மெண்ட் கோட்டான்னு ஒண்ணு இருக்கு, அது ஆபத்துங்கிறாங்க. கவர்மெண்ட் கோட்டால போனா எனக்கு சீட் கிடைக்காது, அதாவது கவுன்சிலிங் மூலியமா போனா எனக்கு சீட் கிடைக்காது, அதனாலதான் நான் இதுல போறேன், அவங்களும் எனக்கு ஆஃபர் பண்றேன்னு சொல்றாங்க, ஃப்ரீ சீட்டே தராங்கிறாங்க. ஒரு சில கல்லூரியில நீங்க வாங்க இந்த சீட்டு தந்துடுறோம், எங்களோட டயர் ஒன் காலேஜ் மிகப்பெரிய காலேஜ்னு சொல்லி அவங்க ஒரு ஃபீஸ் செட் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கவர்மெண்ட் கோட்டால நீங்க புறக்கணிச்சீங்க அப்படின்னா சில சலுகைகள் உங்களுக்கு கிடைக்காது. இது நான் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டேன். அதனால ஒன் செவன்டி ஃபைவ்க்கு மேல இருக்கிறவங்க குழப்பமா இருப்பீங்க என்ன பண்றதுன்னு. ஸோ அந்த ரவுண்ட் ஒன்ல வர மாணவர்கள் மிகப்பெரிய ஒரு கல்லூரிகள் உங்களுக்கு கிடைக்கும் கவுன்சிலிங் மூலியமாக. வெயிட் ஃபார் கவுன்சிலிங், அவ்வளவுதான் சொல்ல முடியும். நூத்தி எழுபத்தஞ்சுல இருந்து இருநூறுக்குள்ள வரவங்க நீங்க பேனிக்கே ஆக தேவையில்லை. என்ன கம்யூனிட்டியா இருந்தாலும் நீங்க வெயிட் பண்ணுங்க கவுன்சிலிங்க்கு. நல்ல காலேஜ், ரெண்டு லட்சம் சீட் இருக்கு, நல்ல கல்லூரியில் இருபத்தஞ்சு டாப் டுவெண்ட்டி ஃபைவ் இன்ஸ்டிடியூஷன்ல டயர் ஒன் கல்லூரியில உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஃபீஸ் மட்டும் டயர் ஒன் கல்லூரியில கண்டிப்பா ஜாஸ்தியா தான் இருக்கும். அது அப்படிதான், அவங்க அது பெரிய காலேஜ் அப்படிங்கறனால இல்ல, அவங்க வந்து சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸை அண்ட் ஆல்சோ அந்த பிளேஸ்மெண்ட் விஷயம் நல்லா கொடுக்கறனால இந்த ஃபீஸ் சொல்றாங்க.
பட் ஹாஸ்டலுக்கும் சேர்த்து ஆகும். அண்ட் ஃபீஸ் கம்மியா வேணும்னு நினைக்கிறோம், கவர்மெண்ட் கல்லூரி பார்க்கலாம். கவர்மெண்ட் கல்லூரியில ஒரு பதினோரு கல்லூரி இருக்கு. அதுல டாப் மோஸ்ட் பெஸ்ட் ஒரு அஞ்சாறு கல்லூரிகள் இருக்கு. இது எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணிருக்கோம் ப்ரீவியஸா. ஸோ இதுல நீங்க சேரணும்னு ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? அப்போ ஒன் செவன்டி ஃபைவ் எடுத்தவனுக்கு ஆப்ஷன் நிறைய இருக்கு, நீ தான் முடிவு பண்ணணும். அதை விட்டுட்டு அவன் சொல்றான் இவன் சொல்றான்னு சொல்லி நேரடியா போய் சேர்ந்தீங்கன்னா கவர்மெண்ட் கோட்டால என்ன சலுகையும் கிடைக்காது. என்ன சலுகைன்னா seven point five reservation seven point five reservation கிடைக்காது, ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் கிடைக்காது, அவங்க சொல்ற ஃபீஸ் தான் கட்டணும். இன்னொன்னு ஃபர்ஸ்ட் இயர்ல ஓகே அவங்க சொல்ற ஃபீஸ் கட்டிடலாம், இல்ல வந்து ஃபீஸ் கம்மியா சொல்றாங்கன்னா கட்டிடலாம், இல்ல ஃப்ரீ சீட் தராங்கன்னா போய் ஜாலியா சேர்ந்துடலாம். செகண்ட் இயர்ல திடீர்னு ஒரு ஐம்பதாயிரம் கட்டுனா நீங்க யார்கிட்டயும் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது, நீங்களா தான் வந்து பொறுப்பு. ஏன்னா நீங்க தான் போய் சேர்ந்திருக்கீங்க, கவர்மெண்ட் கோட்டா வழியா போய் சேரல, நேரடியா போய் சேர்ந்திருக்கீங்க அவங்க சொன்னங்காட்டிக்கு. ஸோ அதனால நம்ம தான் பொறுப்பு. ஸோ அதை நம்ம பார்த்தே ஆகணும். ஸோ அந்த பொறுப்பான விஷயத்த ஐ மீன் நம்ம தான் பொறுப்பு அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஸோ அதனால கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணுங்க. அதைத்தான் நான் சொல்றேன். ஒன் செவன்டி ஃபைவ்க்கு மேல இருக்கிறவங்க, இதுக்கு மேல நான் சொல்ற சக்தி இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா விஷயமே என்னன்னா அந்த இடத்துல தான் இருக்குங்க. அது வந்து நீங்க கவுன்சிலிங் சாய்ஸ் ஃபில்லிங் ஸ்டார்ட் ஆனாதான் உங்களுக்கு புரியும். வேகன்சி லிஸ்ட் வரும்போது தான் புரியும் எவ்வளவு சீட் இருக்குன்னு. நான் எத்தனை தடவை தான் உங்களுக்கு சொல்றதுன்னு புரியல. ஸோ அதனால வெயிட் பண்ண ஃபீஸ் ஒன்றரை லட்சமோ ரெண்டு லட்சமோ கவுன்சிலிங் மூலியமே வந்துக்கிறேன்னே சொல்லுங்க. இல்ல கவுன்சிலிங் மூலியமா வந்தா உங்களுக்கு நான் வந்து அந்த ஃபீஸ் ரெடியூஸ் பண்றேன்னா சந்தோஷம். நீங்க வந்து காலேஜ் கிட்ட சொல்லிருங்க, நான் கவுன்சிலிங் மூலியமா வந்துக்கிறேன், எனக்கு ஃபீஸ் ரெடியூஸ் பண்ணுவீங்களான்னு கேட்டா பண்ணுவோம். ஏன்னா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து புக் பண்ண சொல்லுவாங்க. நல்ல கல்லூரியா இருந்தா பண்ணிடுங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. பட் கவுன்சிலிங் மூலியமா வந்தா எனக்கு ஃபீஸ் கம் பண்ணுவீங்களான்னு கேட்டுருங்க நாலு வருஷத்துக்கும். ஏன்னா ஒரு சில கல்லூரிகள் ஃபர்ஸ்ட் வருஷம் மட்டும் பண்ணிட்டு செகண்ட் இயர்ல இருந்து பண்ணலன்னா பாத்துக்கோங்க, அந்த நாலு வருஷத்துக்கும் பாத்துக்கோங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் இயர்ல மட்டும் எல்லா சலுகையை தந்துட்டு செகண்ட் இயர்ல இருந்து ஃபோர்த் இயர் முடி தராம போயிட போறாங்க. ஸோ அதையும் நீங்க வந்து காலேஜ் கிட்ட தெள்ள தெளிவா பேசிருங்க போறதுக்கு முன்னாடி. என்னங்க சொல்றது, one seventy five, one seventy eight, one eighty, one ninety, one ninety five, two hundred, ஏன் ஒன் நைன்டி த்ரீ, இந்த மாதிரி எல்லா கட் ஆஃபும் பயப்படுறீங்க. எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு அருமையான சாய் சான்ஸ் தெரியுங்களா? தவறே அந்த ரவுண்ட் ஒன்ல தான் நடக்குது. தயவு செய்து கல்லூரிகளை அவங்க கூப்பிடுறாங்க அப்படின்னா நல்ல கல்லூரியா இருந்தா அணுகுங்க, இல்லைன்னு சொல்ல. பட் கவுன்சிலிங்லேயே உங்களுக்கு நல்ல கல்லூரி கிடைக்கும். ஃபீஸ் கம்மியா வேணுமா அது நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபீஸ் அதிகமா வேணுமா நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். பிளேஸ்மெண்ட் அதிகமா இருக்கணுமா நீங்க நீங்க எடுக்கிறதாங்க முடிவு. ரவுண்டு ஒன்ல அவ்வளவு சீட் இருக்கும், கண்டிப்பா நமக்கு சீட் கிடைக்கும். நூத்தி எழுபத்தஞ்சுல இருந்து நூத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரவுண்டு டூல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டா பிரிச்சுக்கலாம். நூத்தி நாற்பத்தஞ்சுல இருந்து நூத்தி ஐம்பது அவங்க கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஏதாவது ஆஃபர் வருதுன்னா நல்ல கல்லூரி, நல்ல ஒரு பெரிய ஒரு இன்ஸ்டிடியூஷன், நல்ல பிளேஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, நான் போய் விசாரிச்சு பார்த்தேன் நல்லா இருக்கு, பசங்களும் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னா நீங்க தைரியமா அந்த கல்லூரியை எடுத்துக்கலாம்.
ஆஃபர் பண்றாங்க, ஒரு ஐம்பதாயிரத்துக்கு எழுபதாயிரத்துக்கு சீட் தராங்கன்னா நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஏடிஎஸ், இசி போன்ற கோர்ஸுகள் கிடைக்காது. கிடைக்காதுன்னா பெரிய கல்லூரி, நல்ல கல்லூரியில கிடைக்காது, டயர் ஒன் டயர் டூல. ஸோ அதனால அந்த மாதிரி கல்லூரிகள் கூப்பிடுறாங்கன்னா நீங்க போங்க. இதுவே தரம் குறைந்த கல்லூரி கூப்பிடுறாங்க, என் பக்கத்து வீட்டுல இருக்க பக்கத்து ஏரியாவில் இருக்க காலேஜ் கூப்பிடுறாங்க, சார் வீட்டு பக்கத்துல தான் நடந்து போறதுக்கு ஈஸியா இருக்கும், சார் இந்த காலேஜ் எனக்கு வீட்டு பக்கத்துல தான் பஸ்ல போறதுக்கு ஈஸியா இருக்கும் இப்படின்னு சொல்லிட்டு போய் மாட்டிக்கொள்ளாதீர்கள். இவ்வளவுதான் சொல்ல முடியும். நூத்தி எழுபத்தஞ்சுல இருந்து நூத்தி ஐம்பது வந்து பாத்தீங்கன்னா சேஃப். நீங்களும் தப்பு பண்றீங்க. இந்த கட் ஆஃப் இருக்கிறவங்க கண்டிப்பா ரவுண்ட் டூல வர்றீங்க இல்லையா, இது ரெண்டுமே ரவுண்ட் டூ தான். நூத்தி எழுபத்தஞ்சு நூத்தி ஐம்பது வந்து ரவுண்ட் டூல வருவீங்க. ரவுண்ட் டூல வரவங்க கண்டிப்பா வெயிட் ஃபார் கவுன்சிலிங். இங்க நான் ரவுண்ட் ஒன்ல என்ன சொன்னனோ அதே தான் ரவுண்ட் டூ காரங்களுக்கு நூத்தி எழுபத்தஞ்சு நூத்தி ஐம்பது வரும். பயப்படணும்னு அவசியம் இல்லை. பிசியா, பிசிஎம்மா, எஸ்சியா, எஸ்சி எஸ்டியா கண்டிப்பா கிடைக்கும். இசி கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் ஒன் ஃபிஃப்டில இருந்து ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபைவ் வரைக்கும் ஓரளவுக்கு டைட் இருக்கும். பட் ட்ரிபிள் இ எல்லாம் ஈஸியா கிடைச்சிரும், மெக்கானிக்கல் சிவில்ல ஈஸியா கிடைச்சிரும் நல்ல கல்லூரியில. அதனால கவுன்சிலிங்லேயே போகலாம். உங்களுக்கு யாராவது சீட்டு தராங்கன்னா ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் நல்ல காலேஜ் தராங்கன்னா எடுத்துக்கோங்க. ஓகேவா? நான் எதுவுமே சொல்லலை, உங்களுடைய சாய்ஸ் தான், நீங்க தான் விரும்புறீங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மைண்டுக்குள்ள பல விஷயம் ஓடிட்டு இருக்கும். தயவு செய்து அழு அழிச்சிருங்க. ஏன்னா ரெண்டு மாசம் டைம் இருக்குங்க. ஒரு கல்லூரி அணுகுறாங்க, சீட்டு கிடைக்காதுங்க, இப்போ சீட்டு விட்டீங்கன்னா கிடைக்காதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்படியே சீட் இருக்கும், நீங்க wait for counselling, that's it. அடுத்தது one forty four to seventy seven point five இவங்களுக்கு ஒரு அறிவுரை நான் சொல்றேன்னா, ரவுண்டு த்ரீல வர்றாங்கன்னா ஒரு அறிவுரை நான் சொல்லணும்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீங்க இங்க வந்து ஒரு ஆபத்தான ஒரு கண்டிஷன்ல இருக்கீங்கன்னா பிசி, எம்பிசி, பிசிஎம், பிசிஎம் கூட ஓகே, எம்பிசி எம்பிசி பிசிக்கு வந்து கொஞ்சம் ஒரு அந்த ஸ்டெபிலிட்டி இல்லாம இருக்கு, கொஞ்சம் ஆபத்தான ஒரு நிலையில தான் இருக்கு. பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, சீட் கிடைக்கும். எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு எந்த கட் ஆஃப் இருந்தாலும் பயப்பட தேவையில்லை. அவங்கள யாரோ பயப்படுத்தி வச்சிருக்காங்க, சீட்டு கிடைக்காது, நூறு மார்க் தான் இருக்கு, நூத்தி இருபது தான் இருக்கு. ஏங்க போன வருஷம் தொண்ணூறுக்கெல்லாம் வந்து நல்ல காலேஜ் கிடைச்ச காலேஜ் எல்லாம் இருக்குங்க. ஸோ அதனால தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்சி எஸ்டி எந்த கட் ஆஃப் இருந்தாலும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. பிசி எம்பிசி ஓசிக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்த கட் ஆஃப் லைன்ல இருந்தீங்கன்னா நீங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர்ல இருந்து ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா mechanical, mechatronics, automobile, medical electronics, biotechnology, food technology, chemical engineering இந்த மாதிரி நீங்க செகண்டரி கோர்சஸை எடுத்து ட்ரிபிள் இந்த மாதிரி கோர்ஸ் எடுத்து நல்ல கல்லூரியில போய் சேருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இது நான் என்னோட கடன், இந்த மிகப்பெரிய ஒரு அட்வைஸ். கம்ப்யூட்டர் சயின்ஸ் மோசமான கோர்ஸ் எல்லாம் கிடையாது, நல்ல கோர்ஸ் தான். எல்லாருமே அதுல போய் விழுகுறாங்கன்னா நம்மளும் போய் விழுகணுமா? நமக்கு ஒரு அரிய வாய்ப்புன்னு நினைச்சுக்கோங்க. நல்ல கல்லூரியில டாக்டர் என்ஜிபி உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு கற்பகம் இல்லைன்னா ஒரு கற்பகம் இன்ஸ்டியூட், இது இதுவே நீங்க அந்த சைடு எடுத்தீங்கன்னா ஒரு வேலம்மாள், இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அசால்ட்டா மெக்க தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களுடைய விஷயத்த மறந்துடாதீங்க. நூத்தி இருபதுல இருந்து நூத்தி நாற்பத்தி நாலு ஓகே. நூத்தி இருபது கீழே இருக்கிறவங்க சார் நீங்க இன்னுமே கொஞ்சம் யோசிக்கணுங்க. என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் நிறைய வைக்கணும். சாய்ஸ் ஃபில்லிங்ல தவறு பண்ணக்கூடாது. நீங்க இல்லைங்க, இந்த ரவுண்ட் டூ ரவுண்ட் த்ரீல வரவங்க சாய்ஸ் ஃபில்லிங் கொஞ்சம் பயங்கரமா வைக்கணும். அப்பதான் நமக்கு வந்து கிடைக்காத சீட்டு கூட பிடிக்க முடியும் சாய்ஸ் ஃபில்லிங்ல. ஸோ அதனால இந்த நூத்தி இருபது கீழே இருக்கிறவங்க கண்டிப்பா கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஈஸியை மறந்துட்டு மறந்துட்டுனா விட்டுருங்க. நீங்க ஏதோ டயர் ஃபைவ் டயர் சிக்ஸ், அதாவது ஏதோ ஒரு கல்லூரியில கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னா படிச்சுக்கலாம். அவங்களே கமான் கமான் கூப்பிட்டு சீட்டு தர்றாங்க, நீங்க வேணா எடுத்துக்கோங்க. பட் கம்ப்யூட்டர் சயின்ஸை தவிர நான் நல்ல கோர்ஸ் படி நான் வந்து கோர் பிரான்ச்சஸ் படிக்கிறேன், சர்க்கியூட் பிரான்ச்சஸ் படிக்கிறேன்னு சொல்லி நல்ல ஒரு அட்டானமஸ் கல்லூரியிலையோ இல்லை ஒரு கவர்மெண்ட் கல்லூரியிலையோ படிக்கிறீங்கன்னா படிக்க. கவர்மெண்ட் கல்லூரி கிடைக்காத ஒன் டுவெண்ட்டி கீழே, பட் ஒரு நல்ல ஒரு அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷன் கிடைக்கும். அதனால வெயிட் ஃபார் கவுன்சிலிங். ஸோ அதனால சார் என்ன சார் கம்மி கட் ஆஃப்க்கு கவுன்சிலிங் வெயிட் பண்ண சொல்லுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு காலேஜ் ஆஃபர் பண்றாங்களா போய்க்கோங்க. நல்ல காலேஜ், நல்ல இன்ஸ்டிடியூஷன், நல்ல ஃபுட்டு, நல்ல ஹாஸ்டல் லைஃப், நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் இருக்குன்னா நீங்க தாராளமா போய்க்கோங்க. அந்த ஃப்ரீ சீட் தராங்களா, ஸ்காலர்ஷிப் தராங்களா போய்க்கோங்க. ஆனா கவர்மெண்ட் சலுகை எதுவுமே கிடைக்காது, புரிஞ்சுக்கோங்க. ஆனா உங்களுக்கு நல்ல சீட் கிடைக்கிறாங்க, நீங்க போய்க்கோங்க தாராளமா, ஓகேவா? காரணம் என்னன்னா உங்களுக்கு பயமா இருக்கு, நான் சீட்டு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்காத அந்த கல்லூரினா நீங்க வந்து டைரக்டாவே அவங்க சொல்ற மாதிரி ஒரு ஃபீஸை கட்டி நீங்க சேர்ந்துருங்க. இல்ல நீங்க கவுன்சிலிங் தைரியமா வெயிட் பண்றாங்கன்னா பண்ணுங்க. ஏன்னா இந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க அந்த மாதிரி தான் இப்ப யோசிக்கணும். இந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களும் ரவுண்ட் டூல இருக்கிறவங்களும் பக்காவா நான் சொல்லிட்டேன், வெயிட் ஃபார் கவுன்சிலிங். அதை விட்டுட்டு நீங்க கவுன்சிலிங் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஐயோ அம்மா நான் புக் பண்ணிட்டேனே, இந்த கல்லூரி எடுத்துக்கலாமோ அந்த கல்லூரி எடுத்துக்கலாமோன்னு ஒண்ணுமே பண்ண முடியாது. காசும் திருப்பி தர மாட்டாங்க சில கல்லூரியில. சில கல்லூரியில சாய்ஸ் ஃபில்லிங் அவங்களே பண்ணி தரேன்னு சொல்லிட்டு புடிங்கிடுவாங்க ஐடி பாஸ்வேர்டு, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அதனால கொஞ்சம் தயவு செய்து எல்லாமே யோசிச்சு பண்ணுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ரெண்டு மாசம் டைம் இருக்கு, கொஞ்சம் உங்க விஷயத்துல ஷார்ப்பா இருங்க. Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.